ஸோ வணக்கம் மக்களே, 8 மணி ஆயிடுச்சு. ஏகானை போய் எழுப்பலான்னு சொல்லிட்டு போனேன். பட் ஏகான் வந்து இன்னமும் தூக்கத்திலே தான் இருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம டேனியோடைய ரூம் டூர் பார்க்கலான்னு போகும்போது டேனி என்னடா என் பெட்ரூம்குள்ள என்னடா பண்ணுறீங்கன்ற மாதிரி ஷாக்கிங்காக பார்த்தா, என்னடா ரெண்டு பேரும் சண்டை போட மாட்டான்னு சொன்னீங்க, அப்புறம் தனித்தனி கேஜில் வச்சிருக்கீங்கன்னு உங்களுக்கு ஒரு டவுட் தோணும். எப்பவுமே புதுசாக ஒரு சுகர் கிளைடர் வாங்கினதுக்கப்புறம் ஆல்ரெடி இருக்கிறதுக்கு வந்து ஒரு பொசசிவ்னஸ் வரும். நான் மானிட்டர் பண்ணிட்டு இருக்கனால சண்டை போடாமல் இருக்காங்க. அதே வந்து தனியாக விட்டோம்னா பெருசு எப்பயுமே வந்து சிறுசை டாமினேட் பண்ண ஆரம்பிச்சு. இந்த பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா, எப்பவுமே ரெண்டு பேரும் தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் ரெண்டு பேரையும் ஒன்றா விளையாட விட்டுறணும். அண்ட் நம்ம மானிட்டர் பண்ணணும். அப்புறம் கொஞ்ச நாள் அவங்களே வந்து பாண்டாக ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் டேனியை நான் ஃப்ரீயாக விட்டுட்டு ஏகான கேஜில் போட்டுட்டு நான் பாட்டு அவங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணுறதுக்காக போயிட்டேன். திரும்பி வந்து பார்த்தா டேனி ஆளை காணோம். சரின்னு வீடு ஃபுல்லாக கொஞ்ச நேரம் தேடினதுக்கு அப்புறம் தான் ஃபைனலாக வந்து நான் ஒரு பேக் வந்து சும்மா தொங்க போட்டிருந்தேன். அதுக்குள்ளே அவளா ஏறி அவ பாட்டுக்கு அதுக்குள்ளே நிம்மதியாக தூங்கிட்டு இருந்தா. சரி பிள்ளைக்கு இன்னும் தூக்கம் கலையில போல, கொஞ்ச நேரம் தூங்கட்டும், அதுக்கப்புறமேல எழுப்பி சாப்பாடு கொடுத்துக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அதே பேக்குள்ள அவளை விட்டுட்டு. இவங்க கூட நம்ம நல்லா பாண்ட் ஆகணும், நம்மளை நல்லா ட்ரஸ்ட் பண்ணணும் அவங்க அப்படின்னு நினச்சோம்னா அவங்க கூட டெய்லி டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அவங்கள குரல் ரைஸ் பண்ணக்கூடாது. அண்ட் டெய்லி வந்து அவங்கள கையில் எடுத்து கொஞ்ச நேரம் விளையாடணும். அண்ட் நம்ம பேசணும். நம்ம பேசும்போது நம்ம வாய்ஸ் வந்து அவங்க ரெகக்னைஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சுகர் கிளைடர்ஸோட டெய்லி ரொட்டீன்ஸ் அண்ட் அவங்க கூட பாண்ட் ஆகிறத பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.